உங்களுக்கு chocolate craving இருக்கா? கேக் வெரைட்டியாக சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஹொசூரில் ஜஸ்ட் பேக்குங்கிற கேக் ஷாப்புக்கு போயிருந்தோம். அங்கே அவ்வளோ வெரைட்டியான கேக்ஸ் எல்லாம் இருக்குங்க. ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்குது. ட்ரெண்டிங்கான கேக்ஸ் கூட அவைலபிளாக இருக்குங்க. நிறைய மில்லட் குக்கீஸ்லாம் வச்சுருக்காங்க. பர்த்டே கேக்ஸ் எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. பசங்களை கூப்பிட்டுட்டு ஒரு நல்ல கேக் ஷாப்புக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷாப்புக்கு போகலாம். கேக் மட்டும் இல்லைங்க, அங்கே பர்த்டே திங்ஸ் எல்லாமே இருக்குது. பசங்களை கூட்டிகிட்டு போனீங்கன்னா வரவே மாட்டாங்க. டிஃப்ரெண்ட்டான ஸ்டேஷ்னரி திங்ஸ் எல்லாம் இருக்குது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆர்சி சர்ச்சு பேக் சைடு இருக்குது. இது சாந்தி நகர் சிக்னல் பக்கத்தில் இருக்குங்க. பெய்டு ப்ரமோஷன் இல்லைங்க, இது நான் போனதுனால யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு போடுறேன். கடைசியில் நாங்கள் சாக்கோ லாவா கேக் வாங்கி சாப்பிட்டு கிளம்பிட்டோம்.